ஹலோ வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து கரூரில் நடந்த இன்சிடென்ட் பற்றி தான் பார்க்க போகிறோங்க. ஸோ இதில் வந்து நம்ம யார் மேலேயும் மிஸ்டேக் சொல்கிறது இல்லை, இது ஒரு ஆக்சிடென்ட் தான். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒம்பது பேர் வந்து உயிரிழந்திருக்காங்க. இது வந்து ரொம்பவே வருத்தமாக இருக்குது. ஸோ இதுக்கு வந்து நெக்ஸ்ட் டைம் வந்து ஒரு மீட்டிங் நடக்கிறப்போ இல்லை நெக்ஸ்ட்டு வந்து இந்த மாதிரி ஒரு வந்து இன்சிடென்ட் நடக்காத மாதிரி நம்ம வந்து சேஃப்டி ப்ரிகாஷன்ஸ் வந்து ஃபாலோ பண்ணணும். நெக்ஸ்ட்டு வந்து இதில் Vijay மேலே வந்து எந்த ஒரு குறையும் சொல்ல முடியாது. ஸோ அவரோட ரசிகர் அவரை பார்க்கணுன்றதுக்காக வந்தீங்க, எனக்கு புரியுது. பட் ஆனால் வந்து லைக் நம்ம வந்து ஒரு நீங்கள் உங்கள் ஒரு ரசிகரை விட லைக் வந்து உங்கள் உயிர் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்கள் வந்து அவரை பார்க்கணுன்றதுக்காக போனது எல்லாமே ஓகே. பட் அவங்களும் வந்து சொன்ன சேஃப்டி ப்ரிகாஷன் நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணியிருக்கணும். ஸோ அதை ஃபாலோ பண்ணாது உங்கள் மேலே மிஸ்டேக் தான். குழந்தைங்களை கூட்டிகிட்டு வர வேணாம்னு சொன்னதும் அதை மீறி கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க. ஸோ பட் ஒரு இன்சிடென்ட் நடந்துருச்சு. பட் நடந்ததுக்கப்புறம் ஸோ நெக்ஸ்ட்டு என்னன்றதை மட்டும்தான் நம்ம பார்க்கணும். இதை விட்டுட்டு நம்ம வந்து லைக் வந்து மற்ற கட்சிகள் நம்ம குறை சொல்கிறது, லைக் வந்து அந்த கட்சியில் போயிட்டு Vijay கட்சியில் இருக்கவங்களே மற்றவங்கள வந்து குறை சொல்லிட்டு ப்ளேம் பண்ணிவிட்டு, பட் அதர் பாலிடிக்ஸ் வந்து சும்மா Vijay மேலே ப்ளேம் பண்ணிட்டு இருக்கிறதுலாம் வேணாம். இதில் போனது வந்து நிறைய குழந்தைங்க உயிரும் பெண்கள் உயிர், நெக்ஸ்ட் வந்து நிறைய பேரோட உயிர் போயிருக்கு. நம்ம அதை தான் நம்ம மெயினாக நம்ம பேசுகிற மாதிரி பார்க்கணும். நம்ம அதற்கான நெக்ஸ்ட் இந்த மாதிரி நடக்காமல் என்ன பண்ண முடியுமோ அதை நம்ம பார்க்கணும். அதை விட்டுட்டு வந்து தேவையில்லாமல் வந்து இதை வச்சு இப்போ ஒரு அரசியல் பண்ணுறது வேணாம். ஒரு ஆக்சிடென்ட் ஆகிடுச்சுன்றப்போ நெக்ஸ்ட் டைம் அதை வந்து நடக்காமல் பார்த்துக்கணும். நெக்ஸ்ட் வந்து Vijay சாரும் வந்து ஒரு யங்ஸ்டருக்கு ஒரு அட்வைஸ் மாதிரி பண்ணி நீங்கள் தான் வந்து உங்களோட ரசிகரை வந்து ஒரு வழிநடத்தி கொண்டு போகணும். ஏன்னா வந்து அவங்க என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் புரியாமல் ஒரு கிரேஸில் வந்து இது எல்லாமே பண்ணுறாங்க. எந்த ஒரு சேஃப்டி ப்ரிகாஷனும் ஃபாலோ பண்ணுறது இல்லை. அதுமாதிரி நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க கரண்ட் ஆஃப் பண்ணனால இந்த இஷ்யூ, நெக்ஸ்ட் வந்து என்னமோ சொல்லியிருந்தீங்க. கரண்ட்டுன்றது ஒரு சேஃப்டி ப்ரிகாஷனுக்காக ஆஃப் பண்ணியிருக்கலாம். கரண்ட்டு மட்டும் ஆஃப் பண்ணாமல் இருந்தால் இன்னமும் நிறைய வந்து உயிர் சேதம் வந்து ஏற்பட்டிருக்கலாம். ஏன்னா வந்து லைக் கரண்ட் கம்பத்து மேலே கூட ஏறி வந்து இது பண்ணியிருக்காங்க. ஸோ வந்து ஒரு இன்சிடென்ட் நடக்கிறப்போ அது உண்மைத்தன்மை என்னன்னு தெரிஞ்சு நம்ம பேசுறது கரெக்டாக இருக்கும். அதை விட்டு தேவையில்லாமல் மற்றவங்க மேலே பழி போட்டு தேவையில்லாமல் மற்றவங்க வந்து ப்ளேம் பண்ண தேவையில்லை. ஏன்னா இந்த இழப்பு வந்து பெரிய இழப்பு நம்ம தமிழ்நாட்டுக்கு. இது வந்து ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. நெக்ஸ்ட் வந்து இதுக்கப்புறம் வர மீட்டிங்ஸை வந்து கரெக்டாக ஆர்கனைஸ் பண்ணி இல்லை ஒரு கரெக்டாக பிளான் பண்ணுங்கள். ஸோ ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் மேலே குறை சொல்லி ஒருத்தர் மேலேயே ஒருத்தர் வந்து பழி போடுறதை விட்டுட்டு இன்சூரன்ஸ் நடக்காமல் பார்த்துக்கிறது தான் ஒரு நல்ல வழியாக இருக்கும். Thank you.